I'm not talking only about the phone. ஃபோனுக்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன். இப்போ ஒரு இடத்துக்கு நீ போற, தேவையில்லாம ஒரு சிலருக்கெல்லாம் இந்த குடிப்பழக்கத்துல இருந்து விடுதலை ஆகி இருப்பாங்க, வந்துருவாங்க, மறந்துடுவாங்க, அதை குடிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில நேரத்தில் அங்க போகும்போது அந்த பழைய நண்பர்கள் அவங்கெல்லாம் போட்டு இவரை ப்ரெஷர் கொடுப்பாங்க. அந்த நேரத்துல அந்த நண்பர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? உன்னை குடிக்க வான்னு கூப்பிட மாட்டாங்க, என் கூட குடின்னு சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, நீ குடிக்க மாட்டேன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சரி வா என் கூட வந்து ஒரு கொக்கோ கோலா குடிம்பாங்க. இதான் பிசாசு உன்னை அப்படியே வச்சு இழுக்கிறது. கொஞ்சமா அப்படியே நயங்காட்டி, ஆண்டவர் வனாந்தரத்துல நயங்காட்டி இழுக்கிற மாதிரி பிசாசு உன்னை இழுக்கிறது. சரி அப்படியே வா என் கூட வந்து ஒரு கொக்கோ கோலா குடி அப்படிம்பாங்க. இப்போ அந்த கொக்கோ கோலா குடிக்க ஆரம்பிக்கிறீங்கல்ல, உங்களுக்குள்ள ஒரு பெருமை இருக்கும். என்ன பெருமை தெரியுமா? எல்லாரும் குடிச்சாங்க, நான் மட்டும் கொக்கோ கோலா குடிச்சேன். திருப்பி ரெண்டு நாள் கழிச்சு அதே ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுவாங்க, ஏ பழைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்கடா, உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறாங்கடா, வாடா அப்படிம்பாங்க. இப்போவும் நீங்க கொக்கோ கோலா குடிக்க போவீங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு நாள் நீங்க கொக்கோ கோலாக்கு பதிலா அவரோட உட்காந்து சாராயம் குடிக்க ஆரம்பிப்பீர்கள். ஏன்? நீங்க உள்ள போக தொடங்கிட்டீங்க, சிங்கத்தின் வாய்க்குள்ள தலையை விட தொடங்கிட்டீங்க. நான் பத்திரமா வெளியே எடுத்துட்டேன், பத்திரமா ரெண்டாவது தடவை எடுத்துட்டேன், பத்திரமா மூணாவது தடவை எடுத்துட்டேன்னு சொல்லுவீங்க. ஒரு தடவை இல்லை, ஒரு நாள் உன் தலை மாட்டிக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கு. அதான் சொல்றேன், அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நீ அவாய்ட் பண்ணணும். அங்க போனா வீழ்றோன்னு தெரியுதா, அங்க நீ போகாத. அது போகாம இருக்கிறதுக்கு கர்த்தரிடத்துல பலனை கேளு. உன் ஜெபம், இந்த ஜெபம் ரொம்ப முக்கியமான ஜெபம்.